லஞ்சம் வாங்கிய பெண் அதிகாரி – பிடிபட்டதால் கதறி அழுகை! ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதுண்டா சாமி, வாழ்க்கைய ஓட்டிடலாம் அப்படின்னு லைஃபை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறமா படாத பாடுபட்டு கவர்மெண்ட் வேலையில உட்கார வேண்டியது. எந்த ஒரு வேலையும் பார்க்காம, அதாங்க ஓபி அடிக்கிறது மட்டும் இல்லாம செய்யாத வேலைக்காக மாசத்துல ஒரு டேட் வந்துருச்சுன்னா அந்த டேட்ல டேபிளுக்கு மேல சம்பளம், டேபிளுக்கு கீழே கிம்பளம், அடடடடா. இதுதான் ஒரு சில அரசுத்துறை அதிகாரிகள் கைவந்த கலையா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு இடையில தெலுங்கானா மாநிலத்துல ஒரு அரசு பெண் அதிகாரி என்ன பண்ணிருக்காங்க, லஞ்சம், ஆஹா தப்பு தப்பு, அன்பளிப்பு வேண்டாம், கையூட்டு, சரி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே நீங்க ஃபில் இன் the blanks அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஃபில் பண்ணிக்கோங்க, ரைட்டு. அந்த வகையில ஒரு அரசு துறை பெண் அதிகாரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, லஞ்சம் வாங்குறப்ப கையுங்களவுமா மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐயா சாமி தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க ஐயா, இனிமேல என் வாழ்க்கையில லஞ்சம் வாங்குறதா, ஆஹ லஞ்சம் அப்படிங்கிற வார்த்தையை கூட என் வாயால சொல்ல மாட்டேன் அப்படின்னு கதறி எழுதிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தான் இப்போ நாடு முழுக்க செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. மாநில பழங்குடிகள் நலத்துறையில செயற்பொறியாளரா ஜெகஜோதி அப்படிங்கிற ஒரு பெண் வந்துட்டு அரசு துறை அதிகாரியா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, லஞ்சத்தையும் நல்லா ஜெகஜோதியா வாங்கிட்டு இருந்தாங்க. அது சரி, பேருக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க வேண்டாமா, அது வந்து கரெக்டா பண்ணிட்டாங்க போல. இந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஒப்பந்ததாரர் ஒருத்தர்கிட்ட செஞ்சு முடிச்ச அந்த வேலைக்கு பணம் வந்து கொடுக்கணும், அதாவது அந்த கிளியரன்ஸ் கொடுப்பாங்கல்ல, அதை நான் கொடுக்கணும், சைன் பண்ணணும் அப்படின்னா நீ வந்து எனக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை டீல் பேசியிருப்பாங்க போல. கடைசியில் என்ன பண்ணிருக்காரு அந்த கான்ட்ராக்டர், லஞ்ச ஒழிப்பு துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறமா லஞ்ச பணம் 1-2ல 84,000 ஓவாவை அந்த கான்ட்ராக்டர் அந்த அம்மா, அதாங்க அந்த ஜெகஜோதி அப்படிங்கிற அரசு துறை அதிகாரி கிட்ட கொடுக்கிறப்போ கையுங்களவுமா பிடிச்சிட்டாங்க. மாட்டிக்கிட்டதுனால அந்த அம்மா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுத அந்த வீடியோ இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. கவர்மெண்ட் தரக்கூடிய அந்த சம்பளம் பத்தலை அப்படின்னா என்ன பண்ணலாம், வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தனியா ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு கூட சம்பாதிச்சுக்கலாம். இப்படி லஞ்சம் வாங்கிட்டு அவமானத்தை சந்திக்கணுமா அப்படின்னு நெட்டிசன்ஸ் எல்லாரும் 4 பேர் மட்டும் இல்ல 40,000 பேர் 4 விதமா கேள்வி கேட்கறத நம்மளாலையும் பார்க்க முடியுது.